அஞ்சூர் அருகே கால்நடை மருத்துவமனை முன்பு பாறாங்கல்லை கொட்டி வைத்து ஊராட்சி நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், அங்கு என்ன சூழல் நிலவுகிறது? அங்கு வசிக்கும் பொதுமக்கள் எந்த மாதிரியான கோரிக்கையை முன்வைக்கிறார்கள்?
நிச்சயமாக அஞ்சூர் அருகே கால்நடை மருத்துவமனை முன்பு பாறாங்கலை கொட்டி வைத்த ஊராட்சி நிர்வாகம் நீண்ட நாளாக பாறைகளை அகற்றாமல் அலட்சியமாக செயல்படுவதாக கால்நடை வளர்ப்பவர்கள் குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளனர். செங்கல்பட்டை அடுத்த மகேந்திரா சிட்டி அருகில் உள்ள அஞ்சூர் ஊராட்சியில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வசிக்கும் மக்கள் பெரும்பாலோர் தங்களின் வீடுகளை மாடு ஆடு வைத்து பால் கறந்து விற்பனை செய்து தொழில் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அஞ்சூர் ஊராட்சியில் உள்ள கால்நடை மருத்துவமனை முன்பு நுழைவாயிலிலேயே ஊராட்சி நிர்வாகம் சார்பில் கால்வாய் தோண்டி பள்ளம் எடுக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து கற்களை மருத்துவமனை முன்பு கொட்டி வைத்துள்ளனர். இதனால் கால்நடை ஏதாவது உடல் நல குறைவு ஏற்பட்டால் அழைத்து செல்ல முடியவில்லை எனவும் சிரமத்துடன் அப்பகுதி மக்கள் கண்ணீருடன் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதை குறித்து அஞ்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி தேவராஜன் அவர்களிடம் பலமுறை கூறியும் அவர்கள் கற்களை அப்புறப்படுத்தாமல் வேடிக்கை பார்த்து வருகின்றனர் என கூறப்படுகிறது. எனவே காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் கற்களை அகற்றக் கோரி மனு கொடுத்தும் இதுவரை அப்புறப்படுத்தவே எனவும் கூறப்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கால்நடை மருத்துவமனை முன்பு கொட்டி கிடக்கும் கற்களை அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாய் உள்ளது.
விரிவான தகவல் அளித்ததற்கு நன்றி ஆனந்த்.